ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, construction site பிரிக்ஸோட குவாலிட்டி எப்படி செக் பண்ணுறது, ஓகேங்களா? என்னென்ன டெஸ்ட் வந்து நம்ம வந்து சைட்லேயே வந்து செக் பண்ணலாம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நம்ம அந்த செங்கலோட ஷேப் வந்து செக் பண்ணணும், ஓகேங்களா? அதாவது இப்போ இந்த செங்கல் இருக்குன்னா இதோட பார்த்தீங்கன்னா ரெக்டாங்குலர் ஃபேஸ் இருக்கான்னு செக் பண்ணணும், ஓகேங்களா? இது உடஞ்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ரெக்டாங்குலர் ஃபேஸ் இருக்கணும், ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெக்டாங்குலர் ஃபேஸ் இருக்குங்களா? அதே மாதிரி ரெக் நாலு பக்கமும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேஸ் இருக்கான்னு செக் பண்ணணும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதோட சைஸ் செக் பண்ணணும். இப்போ வந்து ஒரு பிரிக்ஸோட சைஸ் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்கன்னா நைன் இன்ச்சஸ், ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா four and half inches breadth. Height எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹைட் வந்து த்ரீ அண்ட் ஆஃப் இன்ச். இதோட ஒரு பிரிக்கோட சைஸ் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும். லென்த்து, பிரெத்து, அடுத்தது டெப்த்து, ஓகேங்களா? சைஸ் செக் பண்ணணும், ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் என்ன பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பிரிக்ஸோட கலர், அதாவது கலர் டெஸ்ட், அதாவது ரெட் கலரில் இருக்கணும், ஓகேங்களா? டார்க் ரெட்டு பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் அதே மாதிரி இருக்கணும், ஒரு பக்கம் மட்டும் இல்லாமல் நாலு பக்கமும் அதே மாதிரி ஒரே கலரில் இருக்கணும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு பிரிக்ஸில் நம்ம வந்து ஏதாவது ஒரு ஆணி வச்சோ இல்லை வந்து நகத்தால் கீறினாலோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து ஃபுல்லும் இதாகக்கூடாது, பள்ளமாகக்கூடாது, ஓகேங்களா? இப்போ வந்து இதில் வந்து கீறுறப்பையோ நம்ம வந்து இப்படி ஏதாவது ஒரு ஆணிலேயோ ஏதாவது வச்சு கீறுறப்போ பார்த்திங்கன்னா அந்த இடம் பள்ளமாகாமல் அதோட ஹார்ட்னஸ் பார்த்திங்கன்னா அதோட சர்ஃபேஸ் வந்து கரெக்டாக ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும், ஓகேங்களா? சர்ஃபேஸ் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகாத மாதிரி, ஓகேங்களா? அடுத்த டெஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரிக்ஸோட இப்போது ஒரு பிரிக்ஸ் எடுத்தாச்சு, ஓகேங்களா? இந்த பிரிக்ஸை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் மீட்டர் ஹைட் எடுத்துக்கணும், ஓகேங்களா? கீழே இருந்து ஒரு ஒன் மீட்டர் ஹைட்டுக்கு கீழே விடணும், ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆகுது, ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோரு, ஓகேங்களா? காங்கிரீட் தர, அதனால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டேமேஜ் ஆகுது. நெக்ஸ்ட்டு அது மாதிரி செக் பண்ணணும், ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா கீழேருந்து ஒரு ஒன் மீட்டர் ஹைட், அதாவது த்ரீ ஃபீட் பார்த்தீங்கன்னா இது டேமேஜ் ஆகலை, ஓகேங்களா? அடுத்தது இது மாதிரி ஒரு நாலஞ்சு பிரிக்ஸ் வந்து நம்ம செக் பண்ணணும், ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ஃபீட் ஹைட்டில், அதாவது one metre one point two metre இந்த மாதிரி ஹைட்டில் நம்ம வந்து செக் பண்ணணும்.
பார்த்தீங்கன்னா ஃபுல்லு இது காங்கிரீட்டுங்கிறதால இது மாதிரி செக் பண்ணுறப்போ வந்து கார்னர் வந்து உடையாமல் இருக்கணும். ஓகேங்களா? அடுத்த டெஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் அப்சார்ப்ஷன் டெஸ்ட். அதாவது நம்ம வந்து செங்கலை வந்து ஒரு பக்கெட் உள்ளாரையோ இல்லை வந்து ஒரு டேங்க் உள்ளாரையோ பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் வந்து ஊற வச்சுட்டு, அதாவது அந்த தண்ணி உள்ளார பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு வச்சிடணும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி உள்ளார போட்டாச்சு. அதே மாதிரி இன்னொரு பிரிக்ஸும் போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர்ஸ் விட்டுட்டு, ஓ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சொல்லுவாங்க, மினிமம் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர்ஸ் விட்டுட்டு அந்த பிரிக்ஸை எடுத்துடணும். ஓகேங்களா? பிரிக்ஸை எடுத்துட்டு அதனோட வெயிட் வந்து செக் பண்ணால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரை Brick வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஒரு ஒன் பாயிண்ட் டூ கேஜி இருக்குது, இல்லை வந்து ஒன் அண்ட் ஆஃப் கேஜி இருக்குன்னா அதை விட ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து இல்லை வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகலாம் வெயிட்டு. ஓகேங்களா? இப்போ வந்து த்ரீ கேஜி இருக்குன்னா த்ரீ பாயிண்ட் டூ கேஜி வந்து வந்து நீர் வந்து தண்ணி வந்து உள்ளுக்கு போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகலாம் வெயிட்டு. அதுக்கு மேலே வந்து இன்க்ரீஸ் ஆகக்கூடாது. ஓகேங்களா? ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து வாட்டர் அப்சார்ப்ஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகலாம். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஏர் வாய்ட்ஸ் இருக்கக்கூடாது, சின்ன சின்ன கேப்பு இது மாதிரி. ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு பிரிக்கை வந்து நம்ம வந்து இப்போ உடச்சி ரெண்டாக செக் பண்ணி பார்க்கணும். ஒரு பிரிக்கை வந்து இப்படி உடைக்கிறப்போ, ஓகேங்களா, இது மாதிரி உடச்சி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏர் வாய்ட்ஸ் வந்து அதிகம் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? இது மாதிரி ஏர் வாய்ட்ஸ் அதிகம் இருந்ததுன்னா உள்ளுக்கு வந்து தண்ணி அப்சர்வ் வந்து நீ தண்ணி வந்து அதிகமாக அப்சர்வ் ஆகும். ஓகேங்களா? இது ஒன்று செக் பண்ணணும். நெக்ஸ்ட் டெஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கையிலையும் ரெண்டு செங்கல் எடுத்துக்கணும். ரெண்டு செங்கல் எடுத்துக்கிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா தட்டணும். ஓகேங்களா? தட்டுறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு மெட்டாலிக் ரிங்கிங் சவுண்டு வந்து ப்ரொடியூஸ் ஆகும். ஓகேங்களா? அப்படி ப்ரொடியூஸ் ஆகிறப்ப நம்மளுக்கு வந்து செங்கல் வந்து உடையாமலும் இருக்கணும், அது மாதிரி சவுண்டும் கேட்கணும். ஓகேங்களா? இது ஒரு டெஸ்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக நம்ம சேனலை வந்து subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி. Bye bye.